அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய வாசிப்பு சனி பிரதோஷத்திற்கான வாசிப்பு. இந்த சனி பிரதோஷத்துக்கு சிவபெருமான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிளெஸ்ஸிங்ஸ் அண்ட் மெசேஜஸ் என்னன்னு பார்க்க போகிறோம். சனி பிரதோஷம் இந்த வரக்கூடிய சனிக்கிழமை என்ன நிகழ போகுது இல்லையா? ஸோ உங்களுக்கே தெரியும், பிரதோஷம்னாலே ரொம்ப சிறப்பு. அதில் சனி பகவான் சனிக்கிழமை அன்னைக்கு பிரதோஷம் வர்றது இன்னும் அதிகமான சிறப்பு. சிவனோட அருளும் கிடைக்கும், சனீஸ்வர பெருமானோட அருளும் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த நாளை மிஸ் பண்ணாமல் உபயோகப்படுத்திக்கோங்க. எப்படி உபயோகப்படுத்திக்கலாம்? நம்மளுக்கு சிவநாமம், அதை விட்டால் வேற என்ன தெரியும்? ஸோ சிவநாமம் சொல்லி நம்ம ஜெபம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த அபிஷேகத்துக்கு பிரதோஷம் டைமில் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய பொருட்கள் பால், பன்னீர், தேன், இளநீர், வில்வம், உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் அதை வாங்கி கொடுக்கலாம். இன்னும் சில பேர் இருப்பாங்க, வயதான நபர்களாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வெளியூர், வெளிநாடு அந்த போன்று இருக்கலாம், இல்லை பயணத்தில் இருப்பாங்க. அவங்களால வந்து சிவாலயம் செல்லவும் முடியாது, இந்த மாதிரி பூஜை பொருட்கள் வாங்கி கொடுக்கவும் முடியாத சூழ்நிலை இருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் கவலையே இல்லை. உங்கள் மனசுக்குள்ள சிவன் இருக்கும் பட்சத்தில் ஓகே, நீங்கள் வந்து ஒரு சத்தியமான ஒரு வழியில் செஞ்சுட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மனசில் சிவன் இருப்பார். சிவனோட மனசில் நீங்கள் இருப்பீங்க. முழுமையாக நம்புங்க. நீங்கள் வெறும் இருந்த இடத்துல நின்று சிவநாமம் ஜெபிச்சாலே போதும், அந்த நாள் வந்து ரொம்ப சிறப்பான நாளாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? இது சிவாலயம் செல்ல முடியல அப்படின்ற ஒரு நம்மளுக்கு இருக்கும் இல்லையா, இன்னைக்கு பிரதோஷம்பா, நம்ம இந்த டைமுக்கு சிவன் கோயிலுக்கு போகணும், ஆனால் முடியலன்னும் போது கவலையே வேண்டாம். நீங்கள் சிவநாம தொண்டி ஜெபிங்க, கண்டிப்பாக அதற்கான பலன்கள் உங்களுக்கு வரும். இது செஞ்சாதான் இது வரும்னு மாதிரி சிவன் எங்கேயுமே பிரதிபலன் பார்க்க மாட்டார். நீ எனக்கு இது செஞ்சாதான் நான் உனக்கு கொடுப்பேன்னே சொல்ல மாட்டார். நீங்கள் மனசார சிவனை பிரார்த்திச்சா போதும். இல்லை சிவனை பிரார்த்திக்க கூட நான் மறந்துட்டேன், என்னோட வேலையில நான் கண்ணும் கருத்துமா இருக்கேன் அப்படின்னாலும் சிவன் எதுவுமே சொல்ல மாட்டார். ஒரு சத்தியத்தின் வழியில நம்ம நடக்கிறோம்னா நம்ம எல்லாமே வந்து சிவனோட செல்ல குழந்தைங்க தான், சரியா? ஸோ ஒரு தந்தை வந்து தான் குழந்தை நம்மளையே நினைச்சிட்டு இருக்கணும்னு ஏங்க மாட்டாங்க. அது சரியா இருந்தா போதும், அதை அவர் பத்திரமா பார்த்துப்பார் அப்படின்னு இந்த ரீடிங்ல சொல்ல தோணுச்சு. அதனால நான் சொன்னேன், சிவாலயம் போக முடிஞ்சா தாராளமா போங்க. அதே போல நம்ம சனீஸ்வர தேவனுக்கு எள்ளு தீபம் போடுறது, நவகிரக சோஸ்திரம் சொல்றது, இது மாதிரி கூட சொல்லலாம். அழகா தமிழ்லேயே இருக்கு. சங்கடங்கள் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனவை திருவிழாய், சச்சுரவின்றி சனீஸ்வர தேவி, இச்சகம் வாழ இன்னொரு தாத்தா. ஸோ சனீஸ்வர பகவான் வந்து கஷ்டங்களை மட்டும் தரமாட்டாரு, நம்மளுக்கான நல்ல சந்தோஷங்கள், மங்களங்களையும் கொடுப்பாரு. மனசார நம்புங்க. சில பேர் வந்து சனீஸ்வரனாலே அவர் ஏதோ ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர், கரெக்டாக பார்த்து தவறு செய்கிறவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுப்பாரு அப்படின்னு. தவறு செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் தண்டனை கொடுப்பாங்க. ஸோ அந்த தவறு இருந்து நம்ம அதை வெளியில வந்துட்டோம், ஓகே நம்ம இதெல்லாம் பண்ணியிருக்கோம், இனிமேல் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு விழிப்பு நிலையோடு செயல்படும் போது அவர் நம்மளுக்கு வந்து ஒரு மங்கள நாயகன் மாதிரி தான், மங்களங்களை மட்டுமே தரக்கூடிய பகவானாக இருப்பார். ஸோ இந்த சனி பிரதோஷம் அப்படிங்கிறது உங்கள் சங்கடங்கள் எல்லாமே தீர்ந்து போய் சௌபாகியம் பெருகிறதுக்கும் சிவ அனுபவம், சிவ அனுபவங்கிறது சிவன் நமக்குள்ள இருக்கான், இல்லை சிவன் நமக்கு தெரிகிறாரு, அது ஒரு மாதிரி மெய்சில் இருக்கக்கூடிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது போல இந்த ரீடிங்கில் எனக்கு ரெசனேட் ஆகுது. நிறைய நன்மைகள் இந்த நாளில் உங்களுக்கு வரட்டும் நான் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த வாசிப்பை எடுக்கிறேன். அதே போல் இது ஒரு பொதுவான வாசிப்பு, யாருக்கு எது பொருந்ததோ எடுத்துக்கோங்க, பொருந்தாததை தவிர்த்துடுங்க. ஓகேவா? ஸோ 3 அட்டைகள் எடுக்கப்பட்டிருக்கு. ஓம் சிவாய நமஹ அப்படிங்கிறது போல இந்த அட்டைகள் வந்திருக்கு. ஓகேவா? முதல் அட்டை என்னன்னு பார்த்தீங்கன்னா உதவும் கரங்கள். சரியா? உங்களால் முடிஞ்ச உதவி அன்போடையும் கருணையோடையும், ஓகே, உள்ள வந்து எதுவுமே வச்சுக்காம ஒரு பிரதிபலன் பார்க்காம ஒருத்தருக்கு உதவ முடிஞ்சா கண்டிப்பாக உதவுங்க. அதே போல் உங்களால் முடிஞ்சால் மட்டும் உதவுங்க. சில நேரங்களில் நம்ம சில பேருக்கு கடன் வாங்கி உதவி செய்யறது இல்லை, நம்மளால் முடியாத சில விஷயங்களை செய்யும்போது அது நம்மளுக்கு ரொம்ப துயரத்தை தரும். ஸோ உங்களால் இயன்ற உதவியை நீங்கள் செய்யுங்க. உதவி செய்ய முடியலன்னா பரவாயில்ல, ஓகேவா, அதனால வருத்தம் கிடையாது. அதே நேரம் உதவி செய்ய முடியும் அப்படின்னா தாராளமாக செய்யலாம். பலனை வந்து எதிர்பார்க்கக்கூடாது. நான் இவருக்கு வந்து இன்னைக்கு இந்த தேதிக்கு இதை பண்ணுறேன், நாளைக்கு எனக்கு அவர் அந்த உதவியை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஏதாவது பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தா அது ஒரு வியாபாரமாக ஆகிடும். ஸோ பலனை எதிர்பார்க்காம நீங்கள் ஒரு நன்மை செய்யும்போது அது உங்களோட கர்மாவை குறைக்கும், சிவனோட அருட்கடாட்சத்தை உங்களுக்கு பெற்றுத்தரும். அதே போல தான் நம்ம ஒரு உதவின்னு ஒரு கரத்தை நீட்டுறோம். எஸ், கண்டிப்பாக எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம ஒரு நன்மை செய்கிறோம் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய நன்மையின் வாயிலாக நம்மளுக்கு நல்லது வரும். அதே போல் நம்ம நீட்டக்கூடிய கரங்கள் வந்து யார் பிடிச்சிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். அவரோட கருணை கரங்களால் நம்ம எப்போதுமே பாதுகாப்பாக இருப்போம். சரியா? ஸோ சிவனோட கரம் பிடிக்கணும்னா நீங்கள் இயன்ற அளவு யாருக்காவது உதவி பண்ணுங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கே திருப்பி வரும் அப்படிங்கிறது சிவனோட மெசேஜ். ஓகேவா? அடுத்தது வந்து மன்னிப்பு. மன்னிப்பு மன்னிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மன்னிப்பு வழங்குதல். ஓகேவா? இந்த மன்னிப்புங்கிறது அவ்வளோ எளிதாலாம் யாருக்கும் யாரும் கொடுத்துட முடியாது. இது எப்படின்னா நிறைய எதிர்ப்புகளை மீறி தான் நம்ம ஒருத்தருக்கு மன்னிப்பே கொடுப்போம். இந்த எதிர்ப்புங்கிறது வெளியிலேருந்து வராது, நம்மளுக்கே. இப்போ நம்ம மனசுல தோணும் இல்லையா, இவங்க என்னை இவ்வளோ காயப்படுத்திட்டாங்க, எனக்கு எவ்வளோ துரோகம் பண்ணிட்டாங்க, இவங்களை எதுக்கு நான் மன்னிக்கணும், நான் மன்னிச்சா எனக்கு என்ன வந்துடும், நான் மன்னிச்சா அது வந்து அவங்க மறந்து போயிடுவாங்க, மறுபடியும் அதே தவிர திரும்பவும் செய்வாங்க. இது போல நமக்குள்ளேயே நிறைய கேள்விகள் கேட்டு நம்ம சில பேருக்கு வந்து மன்னிப்பே கொடுக்காம இருப்போம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா சிவன் சொல்றது மன்னிச்சிடு, எவ்வளோ எதிர்ப்புகள் உனக்குள்ளே இருந்தாலும் நீ சில விஷயங்களை மன்னிக்கணும்னா மன்னிச்சிடுங்க, இல்லை நான் சொல்கிற மாதிரி மறந்துடணும்னா மறந்துடுங்க. இந்த மன்னிப்புங்கிறது நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கறது கிடையாது, உங்களுக்கு ஒரு விடுதலையை நீங்கள் கொடுத்துக்கிறீங்க, சரியா? இன்னும் சில பேர் இருப்பாங்க, நான் மன்னிப்பு கேட்குறேன், திருப்பி அவங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்களா அப்படின்ட்டு. அது எனக்கு தெரியல. இந்த காட்டில் படிக்கும்போது ரஜினி டாக்டர்னால நான் சொல்கிறேன், சில நேரங்களில் நம்ம வந்து மன்னிப்பு கேட்போம், ஆனால் எதிர்த்து அப்படி இருக்கவங்க மன்னிப்பு கேட்பாங்களான்றது தெரியாது. அதை எதிர்பார்த்தும் நம்ம மன்னிப்பு கேட்கக்கூடாது. ஸோ சிவனோட அட்டையில் வந்திருக்குன்னா நீ உன் கடமையை செய், அடுத்தவங்க செய்கிறாங்க செய்யல அது அவங்களோட தலைவிதி, சரியா? ஸோ நீ சுதந்திரமா இருக்கணும், உனக்குள்ள நல்ல விஷயங்கள் வரணும்னா இந்த விடுதலை பெறதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ஒரு கூண்டு கிளி மாதிரி போயிட்டு இந்த மனசுக்குள்ள வந்து மன்னிப்பு எது, அந்த கஷ்டம் எது, ஏதோ ஒரு வார்த்தையை நம்ம திட்டிட்டாங்க, ஏதோ ஒரு துரோகம் பண்ணிட்டாங்க, அது வந்து நம்ம அந்த மனசுக்குள்ளேயே அந்த பழைய கோவத்தையோ வன்மத்தையோ ஏதோ ஒரு கெட்டு போன ஒரு பொருட்களை வச்சிருந்தா எப்படி இருக்கும், அது போலதான் நீங்க உங்க மனசுக்குள்ளேயே இந்த காழ்ப்புணர்ச்சியை வச்சுட்டு இருந்தீங்கன்னா அது நாளடைவில் நாத்தம் பிடிச்ச குப்பையா போயிடும். ஸோ அது எதுக்கு, அது நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஆற்றலை தராது, கெட்டு போன ஆற்றல் தான் நமக்குள்ள இருக்கணும். ஸோ இந்த மாதிரியான குப்பைகளை எல்லாம் அகற்றினால தான் உங்களுக்கு நல்ல ஆற்றல் வரும் அப்படிங்கிறது சிவனோட அட்டை. சிவபெருமானே பாருங்க, ஒரு செம்மையா டைட்டா ஒரு ஹக் கொடுக்குறாங்களா? ஸோ அது போலதான் நீங்க ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு விஷயங்களை மன்னிக்கும் போது சிவபெருமான் உங்களுக்கு தெரியாமையே உங்களை ஆசீர்வதிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கட்டிப்படி வைத்தியம் கூட நடக்கலாம், நமக்கு தெரியாது, ஓகேவா? ஸோ உங்களோட சக்தி எங்கெங்க இழக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட கோபம், பிடிவாதம் இது போன்ற விஷயங்கள்ல இழக்க நேரிடலாம். ஸோ சிவன் கொடுக்குற விஷயம் மன்னிச்சுடு இல்லை மறந்துடு. இது வந்து உங்களோட ஆன்மீக வளர்ச்சியை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும். எந்த ஒரு விஷயத்தையுமே அப்படியே பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கும்போது நம்மளால நகரவே முடியாது. ஸோ முடிஞ்ச மட்டும் உங்களை யாராவது காயப்படுத்திருக்காங்க, துரோகம் பண்ணியிருக்காங்க, எதுவாக வேணா இருக்கட்டும், ஓகே, எதுவாக வேணா இருக்கட்டும், கடந்த காலங்களில் கஷ்டம் படுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களெல்லாம் நினைவில் வச்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் விடுதலை ஆகணும், உங்களுக்குள்ள ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கணும், உங்களை நீங்களே சுத்திகரிப்பு செஞ்சுக்கணும் அப்படின்னா மன்னிப்பை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். மன்னிக்க முடியலன்னா அட்லீஸ்ட் மறந்தாவது போயிடுங்க, ஓகேவா? உங்ககிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். அவங்க வந்து நீங்கள் மன்னிக்கிறது வந்து உங்களுக்கு நீங்களே செஞ்சுக்கிற நன்மை. இப்போ அவங்க மேலே கோபமாக இருக்கிறது அப்படிங்கிறது அது அவங்களுக்கு நீங்கள் தண்டனை கொடுக்கல, நீங்கள் வந்து உங்களுக்கே தண்டனை கொடுத்துருக்கிறீங்க. ஓகே, புரிஞ்சா சரியா இருக்கும். அதுக்கு தான் நான் இவ்வளோ நேரம் சொல்கிறேன். ஆழகால விஷம். இந்த ஆழகால விஷயத்தை பற்றி உங்களுக்கு நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன். இந்த கார்டு மறுபடியும் மறுபடியும் வருது, ஏன் வருதுன்னு எனக்கு தெரியல. பிரபஞ்சத்தை எப்படி காப்பாற்றுவாங்க? சிவபெருமான் தானே பிரபஞ்சத்தை காப்பாற்றிருப்பார். அந்த விஷத்தை குடிச்சு அந்த விஷத்தின் மூலியமா அந்த விஷத்தோட தாக்கம் வந்து பிரபஞ்சத்துல யார் மேலேயும் படக்கூடாது, எந்த உயிருக்கும் ஒரு துன்பம் நேரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவரே அந்த விஷத்தை குடிச்சிருப்பார். அதே போலதான் இப்போ நீங்க இந்த வாசிப்பை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சில நேரங்கள்ல சில எஸ், சில நேரங்களில் சில சமயங்களில் நம்மளும் ஒரு தியாகி போல் ஆகணும். நம்மளும் மற்றவங்களுக்காக சில வலிகளை சுமக்கணும், நம்மளோட சந்தோஷத்தை சில நேரங்களில் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத போல் இந்த அட்டை படிக்கும்போது ரெசனேட் ஆகுது. இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா யாருக்கும் ஒருத்தருக்கு இந்த மெசேஜை அவர் கொடுக்குறாரு. ஓகேவா? இது ரொம்ப கடினமாக தான் இருக்கும். மற்றவங்களுக்காக நான் விட்டு கொடுக்கணுமா, மற்றவங்களுக்காக நான் இதை செய்யணுமா, என்னோட சந்தோஷம் பறி போகணுமா அப்படிங்கிறது போல தோணும். ஆனால் கார்டில் வந்திருக்கிறதுனால உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து ஒரு உயர்ந்த இடத்துக்கு தான் உங்களை கூட்டிகிட்டு போகும். ஓகேவா? இவங்களுக்காக நான் அது செய்கிறேன், அவங்களுக்காக நான் இது செய்கிறேன்னு பார்த்தா அது வேலைக்கே ஆகாது. இந்த கார்டில் வந்திருக்கு, இந்த கார்டோட வாசிப்பு உங்களுக்கு பொருந்தும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு இடத்துல விட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இன்னொரு இடத்துல வந்து ஒரு உயர்வை பெற்று தரும் அப்படிங்கிறத போல தான் சிவனோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இது பிளெஸ்ஸிங்ஸாக நான் உங்களுக்கு எடுத்துக்கிறேன். அதே போல் கோபங்கள், இப்போ இந்த விஷம் நான் சொல்கிறேன் இல்லையா, அழகான விஷத்தை வந்து நம்ம மற்றவங்களை பாதிக்காம நம்மளே வந்து அதை எடுத்துக்கிறது அப்படின்ட்டு. 1 minute. S, விஷம் நான் சொன்னேன் இல்லையா, இந்த விஷங்கிறது நம்ம வந்து மற்றவங்களுக்கு தராமல் இருக்குது. அது எப்படின்னா ஒரு கோபத்தினாலேயோ வன்மத்தினாலேயோ அகங்காரத்தினாலேயோ இது போன்ற ஒரு துர்விஷயங்கள் நம்ம கிட்டே இருக்கும் இல்லையா, துர்குணங்கள் ஏதாவது இருக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அடுத்தவங்க மேலே கொட்டும்போது அதுவும் கூட ஒரு பாவம் தான். ஸோ அந்த பாவத்தை கூட நீங்கள் செய்யாமல் இருக்கலாம். ஸோ இந்த கார்டு படிக்கும்போது எனக்கு என்ன ரெசனேட் ஆகுதோ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது சுலபமாக எடுத்துக்கலாம். அழகால விஷத்தை நான் குடிக்கணுமா, நான் வந்து அடுத்தவங்களுக்காக வாழணுமா, நான் அப்படியா இப்படியான்றதெல்லாம் ரொம்ப பெருசாக எடுத்துக்காம நம்மளால இயன்ற அளவு நம்ம மற்றவங்களை துன்புறுத்தாமல் இருக்கிறதே பெரிய விஷயம்தான். ஸோ உங்களுக்கு எது இந்த 3 அட்டையில் எது பொருந்துதோ நீங்கள் அது போல் எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த அட்டை எனக்கு பிடிக்கும்போது மலை மேல் உள்ள சிவனை வழிபடக்கூடிய நபர்களாகவும் நீங்கள் இருக்கலாம். மலை மேல் உள்ள சிவனை வழிபட்டால் தலைமையில் இருக்க பாரம் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது பாரங்கள், மனம் சார்ந்த ஏதாவது பாரங்கள் இல்லை வாழ்க்கை சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, வேலை சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சிவ வழிபாடு செய்யுங்க. பிரதோஷம் தினத்தன்று எப்போவுமே ஒவ்வொரு பிரதோஷத்துக்குமே நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு நல்ல முன்னேற்றம், உங்கள் வாழ்க்கையோட நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் உணர்வீங்க. அது தொழில் சார்ந்து இருக்கலாம், இல்லை ஏதாவது கடன், நீங்கள் கடன் வாங்கிட்டு அந்த கடனை அடைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா சிவ வழிபாடு எடுத்துக்கோங்க. நீங்கள் பாருங்க, ஒரு 4-5 வாரம் தொடர்ந்து பிரதோஷ தினத்தன்று அட்லீஸ்ட் ஒரு மௌன விரதம் இருக்கிறது, சிவன் கோயிலுக்கு போக முடிஞ்சா போகிறது, அந்த டைம்லயாவது கொஞ்சம் ஒரு நல்ல ஆற்றலை உங்களுக்குள்ள நீங்கள் இழுக்கும் போது கண்டிப்பாக அந்த கர்ம வினைகள், அந்த உங்களை சுற்றி இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேவா? ஸோ இந்த கார்டில் இருந்து வந்த விஷயங்கள் ரொம்ப சிம்பிள். அன்போடு இருக்கணும், அருளோடு இருக்கணும், மற்றவங்க மனசு புண்படாதபடி இருக்கணும். அதே போல் யாருக்காவது உதவ முடிஞ்சா உதவலாம். ஓகேவா? உதவி தேவைப்படுறவங்களுக்கு உதவி பண்ணுங்க. சும்மா சுத்திக்கிட்டு இருக்கவங்களுக்கு உதவி பண்ணிட்டு அவங்களை இன்னும் சோம்பேறி நான் ஆக்கக்கூடாது நம்ம, சரியா? ஸோ நம்ம ரொம்ப விழிப்பு நிலையோடு இருக்கும்போது தான் இந்த அட்டையில் வந்திருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நமக்கு புரியும். சும்மா நம்ம தேவைன்னு இந்த வாசிப்பை பார்த்தா நமக்கு பெருசா புரியாது. ஸோ உதவி பண்ண முடிஞ்சா உதவுங்க, மன்னிக்க முடிஞ்சா மன்னிங்க. சில நேரத்துல தியாகியாகவும் மாறணும்னா மாறணும். தியாகிங்கிறது எப்படி தெரியுமா? இப்போ சில நேரங்கள்ல நம்ம வீட்டில் ரொம்ப வயசான பெரியவங்க இருப்பாங்க. அவங்கள விட்டுட்டு நம்மளால எங்கேயுமே போக முடியாது. வயசானவங்க இருக்கும்போது எப்போதுமே கூப்பிட்ட குரலுக்கு நம்ம இருக்கணும் இல்லையா? ஸோ நம்மளோட ஒரு சந்தோஷத்தை கூட விட்டுட்டு நம்ம வீடே கெதின்னு இருப்போம். அதே போல சிறப்பான குழந்தைகள் இருப்பாங்க. அவங்கள பார்த்துக்கக்கூடிய நேரம் வந்து மற்ற குழந்தைங்களை பார்த்துக்கக்கூடிய நேரத்தை விட ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்கள பார்த்துக்கிறதே வந்து ஒரு சவால் தான். எந்த நேரம் எது பண்ணுவாங்களோன்னு ஒரு டென்ஷன்லேயே தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் கூட ஒரு தியாகத்தின்ல தான் அடங்கும். ஒரு தியாகம் இல்லைன்னா ஒரு குடும்பமே உருவாகாது. ஒரு குடும்பம் இருக்குன்னா அங்கே யாரோ ஒருத்தவங்க ஒரு விஷயத்த, ஒரு சந்தோஷத்தை விட்டுட்டு இருக்காங்க, அவங்களோட ஒரு சுயத்தையே தொலைச்சிட்டு இருக்காங்க, இல்லை ஏதோ ஒன்று அவங்க ஒரு தியாகம் பண்றதுனால தான் அவங்க 4 பேர் நல்லா இருக்காங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருப்பாங்க. ஸோ எவ்வளோ பொருந்ததோ எடுத்துக்கோங்க, பொருந்தாததை தவிர்த்துருங்க. நன்றி, வணக்கம்.